வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னையில் இரண்டாவது நாளாக இன்றும் நடக்கிறது உலக முதலீட்டாளர் மாநாடு. மாநாட்டின் முதல் நாளிலேயே 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு இலக்கை எட்டியது. தமிழ்நாட்டில் 1 லட்சம் கோடி டாலர் என்ற கனவுக்கான உலகளாவிய பாராட்டு எங்கள் பயணத்தை தூண்டுகின்றன. உயர்ந்த இலக்கை அடைவோம், முதலீடுகளை ஈர்ப்போம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவு. இந்திய பொருளாதாரத்தை வடிவமைப்பதில் தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. 2030ஆம் ஆண்டிற்குள் 1 டிரில்லியன் பொருளாதாரத்தை தமிழகம் எட்டும் என்றும் நம்பிக்கை. உலகிலேயே மிக வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா உள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. வளர்ச்சியடைந்த முதல் 5 நாடுகளின் பட்டியலில் தற்போது இந்தியா உள்ளதாகவும் பெருமிதம். வேலை வாய்ப்புகளில் பெண்களின் பங்களிப்பில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா பேச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து அதிமுகவில் உயர் பதவிக்கு வந்ததாக எடப்பாடி பழனிசாமி பேச்சு. 4.5 ஆண்டுகாலம் ஆட்சியை நடத்துவதற்கு மிகவும் துன்பப்பட்டேன் எனவும் உருக்கம். தமிழ்நாட்டில் JN.1 வகை கொரோனாவால் உயிரிழப்பு ஏற்படவில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். தமிழகத்தில் வரும் 10ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என தகவல். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய வெளுத்து வாங்கிய கனமழை. தொடர் மழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 30ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம். பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் என ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. அமைச்சர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாவிட்டால் திட்டமிட்டபடி வேலை நிறுத்தம். போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் அறிவிப்பு. நீலகிரி அருகே பந்தலூரில் பிடிபட்ட ஆட்கொல்லி சிறுத்தையை சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் விட முடிவு. முதுமலைக்குள் விடுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் வனத்துறை நடவடிக்கை. லட்சத்தீவு பயணம் குறித்த பிரதமர் மோடியின் கருத்துக்கு மாலத்தீவு அமைச்சர் விமர்சனம். மாலத்தீவு அமைச்சரின் கருத்துக்கு இந்திய பிரபலங்கள் கண்டனம். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 cricket தொடர் இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நியமனம். இனி விரிவான செய்திகள். சென்னையில் 2 நாட்கள் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். முதல் நாளில் 1 டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கு தொடர்பான ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. Hyundai, Tata, JSW, TVS, Godrej, Mitsubishi நிறுவனங்கள் மாநாட்டின் முதல் நாளிலேயே தமிழகத்தில் முதலீடு செய்ய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை வடிவமைப்பதில் தமிழ்நாடு ஒரு முக்கிய பங்காக இருந்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியை வடிவமைக்கிறதுல தமிழ்நாடு முக்கிய பங்காற்றணுன்ற குறிக்கோளோடு தான் 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தணும்னு ஒரு லட்சிய இலக்கை நான் நிர்ணயிச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் பரவலான மற்றும் சீரான வளர்ச்சியை ஏற்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய லட்சியம். முதலீடுகளை ஏற்கிற மாநிலங்களில் இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி நிலை வகிக்கிறது. உலக அளவிலான முதலீட்டாளர்களை நன்கு வரவேற்கும் மாநிலமாக, அதாவது மோஸ்ட் welcome ஸ்டேட்டாக தமிழ்நாடு இருக்கு.
தொடர்ந்து பேசிய தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, நாட்டிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாகவும், மின்வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல் உள்ளிட்ட பல பிரிவுகளில் முதலிடத்தில் இருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தொலைநோக்கு திட்டங்களால் தமிழகம் வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்தார். சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், பிரதமர் மோடி பதவியேற்ற பிறகு அனைத்து மாநிலங்களும் வளர்ச்சியடைய வேண்டுமென்று விரும்பியதாகவும் அது சாத்தியமாகி உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மத்திய மாநில அரசுகள் எவ்வாறு இணைந்து செயல்படுகிறது என்பதற்கு இந்த மாநாடும் தமிழக முதலமைச்சரும் எடுத்துக்காட்டாக உள்ளதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். 2030ஆம் ஆண்டிற்குள் $1 ட்ரில்லியன் என்ற இலக்கு அடைய தமிழகத்திற்கு வாழ்த்து தெரிவித்தார். தமிழ்நாட்டின் 1 லட்சம் கோடி டாலர் கனவுக்கான உலகளாவிய பாராட்டு எங்கள் வெற்றிக்கான பயணத்தை தூண்டுகின்றன என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டின் பொருளாதார சக்தியாக தமிழ்நாட்டை நிலைநிறுத்துவோம் என்றும், வெற்றிகரமான மாபெரும் நிகழ்வை எதிர்நோக்கி தமிழ்நாட்டின் சிறந்த எதிர்காலத்தை வடிவமைக்கும் முதலீட்டை எதிர்பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவில் கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர் பதவிக்கு வந்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரை வண்டியூர் சுற்றுச்சாலை அருகே SDPI கட்சியின் மதசார்பின்மை மாநாட்டில் பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, வருகின்ற தேர்தலில் 40க்கு 40 இடங்களிலும் அதிமுக வெல்லும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். நான் கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து உழைத்து கட்சிக்கு பொதுச் செயலாளராகினேன், நாட்டிற்கு முதலமைச்சராகினேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். எஸ்டிபிஐ கட்சியும் இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலிலும் 40க்கு 40 இடங்களில் நாம் வெல்வோம்.
நாட்டில் CAA சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமிதான் எனவும் அதிமுகவின் 11 வாக்குகள் மூலம்தான் அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியதாகவும் மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அதிகாரம் அமைப்பினர் சார்பில் திருச்சியில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த மாநாட்டில் திமுக செய்தி தொடர்பாளர் TK Elangovan, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி ஒருங்கிணைப்பாளர்களை காங்கிரஸ் கட்சி நியமித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் ஒவ்வொரு ஒருங்கிணைப்பாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் முடியும் வரை அந்த தொகுதியில் பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்களை ஒருங்கிணைப்பது மற்றும் தேர்தல் ஆயத்த பணிகளுக்காக அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்துத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை எனில் திட்டமிட்டபடி வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். நேற்று 4ஆம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு தொழிற்சங்க நிர்வாகிகள் காத்திருந்த நிலையில் அமைச்சர் சிவசங்கர் உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கு சென்றுவிட்டதால் பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த போக்குவரத்து சங்க தலைவர்கள் இன்று திங்கட்கிழமை காலை பேச்சுவார்த்தை நடத்தாவிட்டால் திட்டமிட்டபடி வேலை நிறுத்தம் தொடரும் என தெரிவித்தனர்.
9ஆம் தேதி வரலாம் டைம் இருக்குல்ல, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்குள்ள தொழிலாளர் நலத்துறையில் வேற பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க. அதற்கு முன்பாக அமைச்சரிடமிருந்து எங்களுக்கு அழைப்பு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் தொழிலாளர்கள் நலனுக்காக பாடுபட்டு இருந்தாலும் கூட மக்களுடைய நலனுக்காக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கின்றோம். அரசு இதை செவிசாய்த்து உடனடியாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் விடிய விடிய கனமழை பெய்தது. கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. இதனிடையே திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே கனமழையின் காரணமாக வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து 9 வயது சிறுமி உயிரிழந்தார். இந்நிலையில் வருகின்ற 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அரசு ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். ஜாக்டோஜியோ அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மாயவன் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி 6 கட்டங்களாக போராட்டம் நடத்த இருப்பதாக கூறினார். JN1 வகை கொரோனா வைரஸ் குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் யாரும் JN1 வகை கொரோனாவால் உயிரிழக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீலகிரி அருகே பந்தலூர் பகுதியில் மனிதர்களை அச்சுறுத்தி வந்த ஆட்கொல்லி சிறுத்தையை பிடித்த வனத்துறையினர் பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக அதனை சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் விட முடிவு செய்துள்ளனர். ஒரு பெண் மற்றும் சிறுமி உயிரிழந்த நிலையில் சிறுத்தையை பிடிக்கக் கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கும்கி யானைகளின் உதவியோடு மயக்க மருந்து செலுத்தி சிறுத்தை பிடிக்கப்பட்டது.
அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட உள்ள நிலையில் ராமாயண கதைகளை சித்தரிக்கும் மெழுகு சிலைகளை உள்ளடக்கிய ராமாயண மியூசியம் தயாராகி வருகிறது. 2.5 ஏக்கர் நிலப்பரப்பில் 7 கோடி ரூபாய் செலவில் தயாராகும் இந்த மியூசியத்தை கேரளாவை சேர்ந்த பிரபல சிற்பி சுனில் கண்டலூர் தயார் செய்து வருகிறார். ராமாயணத்தில் இடம்பெறும் 100க்கும் மேற்பட்ட முக்கிய கதாபாத்திரங்களை மெழுகு சிலைகளால் வடிவமைத்து வருகின்ற ஏப்ரல் மாதம் பணிகளை நிறைவு செய்ய இருக்கிறார். சிலைகளுக்கு மனிதர்களைப் போன்ற நிறம் அமைத்திட சிலிகான் மெழுகு, ஃபைபர் கிளாஸ் போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. கேரளாவில் ஆளும் அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த இடதுசாரி கூட்டணியினர் நாளை திருவனந்தபுரத்தில் கவர்னர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர். அதே நாளில் இடுக்கி மாவட்டம் தொடுபுழாவில் நிகழ்ச்சி ஒன்றில் ஆளுநர் பங்கேற்கிறார். போராட்டம் நடத்தும் நாளில் இடுக்கி மாவட்டத்திற்கு ஆளுநர் வருவதை விரும்பாத இடதுசாரி கூட்டணியினர் பந்த் நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர். இதனால் அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே நிலவி வரும் மோதல் போக்கு மேலும் வலுத்துள்ளது. பிரதமர் மோடியின் லட்சத்தீவு பயணத்தை விமர்சித்து மாலத்தீவு அமைச்சர் தெரிவித்த சர்ச்சை கருத்துக்கு இந்திய பிரபலங்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் லட்சத்தீவுக்கு சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி தனது பயண அனுபவத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதில் லட்சத்தீவு என்பது வெறும் தீவுகளின் கூட்டமல்ல என்றும் அதன் அழகையும் அங்கு வாழும் மக்களின் அரவணைப்பையும் கண்டு பிரமிப்பில் இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். பிரதமரின் இந்த பதிவுக்கு மாலத்தீவு அமைச்சர் அப்துல்லா மசூம் மஜித் சர்ச்சைக்குரிய வகையில் பதிலளித்துள்ளார். அதில் மாலத்தீவு கடற்கரை சுற்றுலா தளத்துடன் போட்டியிடுவதில் இந்தியா பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். அவருடைய கருத்துக்கு அக்ஷய்குமார், ஜான் அப்ரஹாம், சச்சின் டெண்டுல்கர் உள்ளிட்ட இந்திய பிரபலங்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். லட்சத்தீவுகள், சிந்துர்க் போன்ற இந்திய தீவுகளை பார்க்க வேண்டும் என்று மக்களுக்கு அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்நிலையில் எக்ஸ்ப்ளோர் இந்தியன் ஐலாண்ட்ஸ் என்ற ஹேஷ்டேக் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பிரதமர் மோடிக்கு எதிராக சமூக வலைதளங்களில் அவதூறான கருத்துக்களை பகிர்ந்த மாலத்தீவு அமைச்சர்கள் 3 பேரை அந்நாட்டு அரசு சஸ்பெண்ட் செய்துள்ளது. அமைச்சர்கள் மரியம் ஷியூனா, மலாஷா ஷெரீப், மக்சூம் மஜித் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். அவதூறு கருத்துக்களுக்கு காரணமான மூவரும் அரசு பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று மாலத்தீவு அரசின் செய்தித் தொடர்பாளர் இப்ராஹிம் கலீல் தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் வடபகுதி வருகையால் பயன் எதுவும் இல்லை என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். அண்மையில் ரணில் விக்ரமசிங்க வவுனியாவுக்கு வருகை தந்தபோது நில அபகரிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பாக கேள்வி எழுப்பியதாகவும் அதற்கு அவர் சரியான பதில் தரவில்லை என்றும் கூறினார். அதிபரின் வருகை சம்பிரதாய பயணமாக இருந்தது என்றும் அவர் விமர்சனம் செய்தார். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 cricket தொடருக்கு இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணி 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாட உள்ளது. இந்த தொடரின் முதல் போட்டி வருகின்ற 11ஆம் தேதி மொஹாலியில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த தொடருக்கு 16 வீரர்கள் கொண்ட இந்திய அணியை BCCI அறிவித்துள்ளது. இதில் விராட் கோலியும் இடம் பிடித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சென்னையில் இரண்டாவது நாளாக இன்றும் நடக்கிறது உலக முதலீட்டாளர் மாநாடு. மாநாட்டின் முதல் நாளிலேயே 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு இலக்கை எட்டியது. தமிழ்நாட்டில் 1 லட்சம் கோடி டாலர் என்ற கனவுக்கான உலகளாவிய பாராட்டு எங்கள் பயணத்தை தூண்டுகின்றன. உயர்ந்த இலக்கை அடைவோம், முதலீடுகளை ஈர்ப்போம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவு. இந்திய பொருளாதாரத்தை வடிவமைப்பதில் தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. 2030ஆம் ஆண்டிற்குள் 1 டிரில்லியன் பொருளாதாரத்தை தமிழகம் எட்டும் என்றும் நம்பிக்கை. உலகிலேயே மிக வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா உள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. வளர்ச்சியடைந்த முதல் 5 நாடுகளின் பட்டியலில் தற்போது இந்தியா உள்ளதாகவும் பெருமிதம். வேலை வாய்ப்புகளில் பெண்களின் பங்களிப்பில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா பேச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து அதிமுகவில் உயர் பதவிக்கு வந்ததாக எடப்பாடி பழனிசாமி பேச்சு. 4.5 ஆண்டுகாலம் ஆட்சியை நடத்துவதற்கு மிகவும் துன்பப்பட்டேன் எனவும் உருக்கம். தமிழ்நாட்டில் JN.1 வகை கொரோனாவால் உயிரிழப்பு ஏற்படவில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். தமிழகத்தில் வரும் 10ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என தகவல். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய வெளுத்து வாங்கிய கனமழை. தொடர் மழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 30ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம். பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் என ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. அமைச்சர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாவிட்டால் திட்டமிட்டபடி வேலை நிறுத்தம். போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் அறிவிப்பு. நீலகிரி அருகே பந்தலூரில் பிடிபட்ட ஆட்கொல்லி சிறுத்தையை சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் விட முடிவு. முதுமலைக்குள் விடுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் வனத்துறை நடவடிக்கை. லட்சத்தீவு பயணம் குறித்த பிரதமர் மோடியின் கருத்துக்கு மாலத்தீவு அமைச்சர் விமர்சனம். மாலத்தீவு அமைச்சரின் கருத்துக்கு இந்திய பிரபலங்கள் கண்டனம். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 cricket தொடர் இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நியமனம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.